இன்னைக்கு நம்ம குரூப் டூ ஏ மெயின்ஸ்க்கான unit four அதுல நம்மளுக்கு தமிழ்நாட்டு பொருளாதாரம் மற்றும் சமூக பிரச்சனைகள் அது பத்தின கேள்விகள், அதுக்கான பதில்கள் தான் பார்க்க போறோம். தமிழ்நாடு முழுவதும் நேர்மையான வளர்ச்சி தொடர்பான பின்வரும் கூற்றுக்களில் சரியானது எது? எது சரியானது? கொஸ்டின் ரொம்ப முக்கியம். இந்தியாவின் நிலப்பரப்பில் அது நாலு சதவீதம், தமிழ்நாடு நாலு சதவீதம் பெற்றிருக்கு இதுல நிலப்பரப்புல. அதே மாதிரி மக்கள் தொகையில அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறு சதவீதம் மட்டுமே தமிழ்நாட்டுல இருக்காங்க. தேசிய மொத்த உள்நாட்டு உற்பத்தி, தேசிய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில தமிழ்நாட்டினுடைய பங்களிப்பு எவ்வளவு இருக்குது அப்படின்னா ஒன்பது புள்ளி ரெண்டு ஒன்னு பர்சன்டேஜ் வந்து இருப்பாங்க, டூ ஒன் பர்சன்டேஜாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கணும். ஒன்னு ரெண்டு சரியானது. நிலப்பரப்புல நாலு பர்சன்டேஜ், மக்கள் தொகையிலனா ஆறு ஆறு பர்சன்டேஜ், தேசிய உள்நாட்டு உற்பத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு ஒரு சதவீதம். தமிழகத்தின் கனவு, தமிழகத்தை ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரமாக மாற்றுறதுதான் எங்கள் பார்வை. அது எதை பாதிக்காம இருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய மகிழ்ச்சி, சுற்றுச்சூழல் மற்றும் மக்களினுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்காம இருக்கணும். Happiness, environment and livelihood of the people, மகிழ்ச்சி, சுற்றுச்சூழல், மக்களினுடைய வாழ்வாதாரம். தமிழ்நாட்டின் தனிநபர் வருமானம் பற்றிய கூற்றுக்களுள் தவறானது எது அப்படின்னா தவறானது பாருங்க. கேள்வி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா ரீட் பண்ணிக்கணும். தமிழ்நாட்டினுடைய தனிநபர் வருமானம் அப்படிங்கிறது ஆன்சர் பாத்தீங்கன்னா மூணு தான் தவறு, மூணு வந்து தவறானது அப்படிங்கிறது. ஃபர்ஸ்ட் சரியானது பார்த்துவோம், அப்புறம் ஏன் அது தவறானதுன்னு பார்த்துக்குவோம். தமிழ்நாட்டின் தனிநபர் வருமான வளர்ச்சியானது தொடர்ந்து பல ஆண்டுகளாக தேசிய சராசரியை விட அதிகமாவே இருக்கிறது அப்படிங்கிறது சரியானது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல ரெண்டு புள்ளி ஏழு லட்சமாக இருந்தது. தற்போது தேசிய சராசரியை விட ஒண்ணு புள்ளி ஆறு ஒன்பது லட்சத்தை காட்டிலும் ஒண்ணு புள்ளி ஆறு நாலு மடங்கு அது அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுவும் சரியானதுதான். இதன் காரணமாக தனிநபர் வருமானத்துல தமிழ்நாடு எத்தனாவது இடம் அப்படின்னா ரெண்டாவது இடத்துல இருக்கு. தனிநபரினுடைய வருமானம் அப்படிங்கிறது ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி ஒன்பது. ஆனா எந்த எந்த பிளேஸ்ல இருக்கு அப்படின்னா இரண்டாவது இடம் வந்து தனிநபர் வருமானத்துல இருக்கு. ஃபர்ஸ்ட் கர்நாடகா வந்து வருவாங்க, செகண்ட் வந்து தமிழ்நாடு. மாநிலத்தின் தனிநபர் வருமானம் குறிப்பிடத்தக்க அளவில் தேசிய சராசரியை விட மேல இருக்கு அப்படிங்கிறது இது எல்லாமே என்னது சரியானது. தமிழ்நாட்டின் விவசாயம், தமிழ்நாட்டில் விவசாயம் ரூபாய் ஒண்ணு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி ஜிஎஸ்டிஏவில் பங்களிப்பில் எத்தனாவது பெரிய துறையாக திகழ்கிறது அப்படின்னா அஞ்சாவது பெரிய துறையா இருக்கு. மாநில பொருளாதாரத்தின் விரிவாக்கம், மாநில பொருளாதாரத்தின் விரிவாக்கம் பற்றிய கூற்றுக்களில் சரியானது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மற்றும் இருபத்தி அஞ்சுக்கு இடையில் தமிழ்நாட்டின் பொருளாதாரமானது ரூபாய் பத்து புள்ளி அஞ்சு ஜீரோ லட்சம் கோடி வந்து விரிவடைஞ்சிருக்கு அப்படிங்கிறது சரியானது. இது தொடர்ச்சியாக நான்கு நிதியாண்டுகளில் நீடித்த பொருளாதார விரிவாக்கத்தை வந்து குறிக்கிறது சரி. மொத்த உள்நாட்டு மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தியின் மதிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் முப்பத்தி ஒண்ணு புள்ளி ஒண்ணு ஒன்பது லட்சம் கோடியை வந்து எட்டி இருக்கு. மாநில பொருளாதாரம் அப்படிங்கிறது மூணு ஒண்ணு முப்பத்தி ஒண்ணு புள்ளி ஒண்ணு ஒன்பது லட்சம் கோடியை வந்து எட்டி இருக்கு அப்படிங்கிறாங்க. அனைத்தும் சரி. மாநில நிதிநிலை அறிக்கை மாநில நிதிநிலை அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பற்றிய கூற்றுக்களில் சரியானது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நிதியாண்டிற்கான தமிழ்நாடு அரசின் நிதிநிலை அறிக்கையானது மார்ச் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நிதி அமைச்சரான தங்கம் தென்னரசு அவங்களால சட்டமன்றத்தில் தாக்கம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறது கரெக்ட். அது அப்பதான் தாக்கல் பண்ணியிருப்பாங்க, அது சரி. இது பள்ளி கல்விக்கு பள்ளி கல்விக்கு எவ்வளவு ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க அப்படின்னா நாற்பத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு கோடி வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஒதுக்கீடு பண்ணியிருப்பாங்க. நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு கோடி ஒதுக்கீடு. நிதி பற்றாக்குறை குறைப்பு மற்றும் வேளாண் நிதிநிலை அறிக்கையும் இதுல வந்து அடங்கும் அப்படிங்கறதுதான் செகண்ட் லைன்ல பாருங்க. தேர்ட் லைன்ல பள்ளி கல்வித்துறைக்காக நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு கோடி ஒதுக்கீடுபட்டுள்ளது. மேலும் அரசு பள்ளிகளினுடைய உள்கட்டமைப்பை மேம்படுத்துறதுக்காக மேலும் வந்து ஒரு ஆயிரம் கோடி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு நிதியாண்டிற்கான நிதி பற்றாக்குறையை திருத்தப்பட்ட மதிப்பீடில் மூணு புள்ளி ரெண்டு ஆறு பர்சன்டேஜாக குறைக்கப்பட்டுள்ளது. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் நாலு புள்ளி நாலாக கொண்டு வர இது மூணு புள்ளி ரெண்டு ஆறுல இருந்து நாலு புள்ளி நாலா வந்து கொண்டு வர என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா இலக்கு நிர்ணயம் பண்ணிருக்காங்க. நம்மளுக்கு ரெண்டு மட்டும்தான் என்னது நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு கோடி வந்து வந்திருக்கணும். இது எல்லாமே சரிதான். தமிழ் பண்பாட்டின் பெருமையை உலகறிய செய்ய கொடுமணல் அகழாய்வுகளை முன்னிலைப்படுத்தி ஈரோடு மாவட்டத்துல என்ன அருங்காட்சியகம் அப்படின்னா நொய்யல் அருங்காட்சியகம். நொய்யல் அருங்காட்சியகமும் இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும் சங்ககால பாண்டியரின் கடல்வழி வணிக சிறப்பை விளக்கிடும் வகையில் ராமநாதபுரம் மாவட்டத்துல நாவாய் அருங்காட்சியகமும் இருபத்தோரு கோடி ஒதுக்கீடு மதிப்பீடும். இது வந்து அது இருபத்தி ரெண்டு கோடி மதிப்பீடு, இது இருபத்தோரு கோடி மதிப்பீடு. ஈரோடுனா நொய்யல், ராமநாதபுரம் அப்படின்னா நாவாய் அருங்காட்சியகம்.
முதல்வரின் கிராம சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் கூற்றுகளில் சரியானது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆறாயிரத்தி நூறு கிலோமீட்டர் நீளமுள்ள கிராம சாலைகள் ரெண்டாயிரத்தி இருநூறு கோடி ரூபாயில செலவுல மேம்படுத்தப்படும். அது சரிதான். கிராம ஊராட்சி மற்றும் ஊராட்சி ஒன்றிய சாலைகளின் தொடர் பராமரிப்பிற்கென ஒவ்வொரு ஆண்டும் மாநில நிதிக்குழு மானியத்திலிருந்து உரிய நிதி ஒதுக்கிட முடிவு செஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான நூத்தி இருபது நூத்தி இருபது கோடி ரூபாய் வந்து அதுக்காக ஒதுக்கியிருக்காங்க. இதுக்கு கிராம ஊராட்சி மற்றும் ஊராட்சி ஒன்றிய சாலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டில் இத்திட்டத்தின் கீழ் எவ்வளவு புதிய வீடுகள் அப்படின்னா இருபத்தி அஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் புதிய வீடுகள் அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல வந்து கட்டித்தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல ஒண்ணு ரெண்டு வந்து சரியானது. சுய உதவி குழுக்கள், சுய உதவி குழுக்கள்ல தவறானது கேட்டிருக்காங்க. மகளிரின் வாழ்வை மேம்படுத்திடும் இயக்கமாக, மகளிரினுடைய வாழ்வை மேம்படுத்திடும் இயக்கமாக மகளிரிடையே சேமிக்கும் பழக்கத்தை ஊக்குவித்து அவர்களை தொழில் முனைவோர்களாக மாற்றி சமூகத்தில் பெண்களுக்கான ஒரு உரிய இடத்தினை உறுதி செய்திடும் நோக்கில் அவர்களின் வளர்ச்சிக்காகவும் திறன் மேம்பாட்டிற்காகவும் ஒரு தேவையான நலத்திட்டங்களை சுய உதவி குழுக்கள் வழங்கி வர்றாங்க. தற்போது தற்போது நானூத்தி எழுபத்தி ஆறு லட்சம் மகளிர் திட்ட சுய உதவி குழுக்கள் இயங்கி வருது. சுய உதவி குழு இயக்கத்தில் இதுவரை இணைந்திடாத மகளிர் மற்றும் விளிம்பு நிலை வாழ் குடும்ப உறுப்பினர்களை கொண்டு பத்தாயிரம் புதிய சுய உதவி குழுக்கள் மேலும் இந்த நிதியாண்டுல உருவாக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இரு நிதியாண்டில் சுய உதவி குழுக்காக எவ்வளவு கோடி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க அப்படின்னா முப்பத்தி ஏழாயிரம் கோடி வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. வங்கி கடன் வழங்க இலக்கு வந்து நிர்ணயிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கறதுனால ஒண்ணு ரெண்டு மட்டும் சரி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு நிதியாண்டில் தமிழ்நாடு மாநில பொருளாதார வளர்ச்சி பற்றிய கூற்றுகளில் சரியானது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு நிதியாண்டுல பதினாறு பர்சன்டேஜ் வளர்ச்சி விகிதத்துடன் முதல் இடத்தை பிடிச்சிருக்காங்க. தமிழ்நாடு மாநில பொருளாதாரம் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் பெற்று முதலிடம். இது ஜிஎஸ்டிபியில் இரட்டை இலக்க வளர்ச்சி மற்றும் ஏற்கனவே பார்த்தோம் முப்பத்தி ஒண்ணு புள்ளி ஒண்ணு ஒன்பது லட்சம் கோடி மதிப்பீடு வந்து காட்டுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு நிதியாண்டில் பதினொன்னு புள்ளி ஒண்ணு ஒன்பது பர்சன்டேஜ் முதல் பதினாறு பர்சன்டேஜ் வரை வளர்ச்சி பதிவாகி இருக்கு. இது தேசிய அளவை விட அதிகம் அப்படின்னு இருக்காங்க. அதுவும் கரெக்டானதுதான். மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தி ஜிஎஸ்டிபி இருபத்தி ஆறு புள்ளி எட்டு எட்டு லட்சத்துல இருந்து எவ்வளவு வந்திருக்கு, முப்பத்தி ஒண்ணு புள்ளி ஒண்ணு ஒன்பது லட்சமா உயர்ந்திருக்கு அப்படின்னு இருக்காங்க. அது சரியானது. இருபத்தி ஆறு புள்ளி எட்டு எட்டுல இருந்து முப்பத்தி ஒண்ணு புள்ளி ஒண்ணு ஒன்பது, அது மாதிரி பதினொன்னு புள்ளி ஒண்ணு ஒன்பதுல இருந்து பதினாறு பர்சன்டேஜ் பதிவாயிருக்கு. தேசிய சராசரியை விட அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க மட்டும் என்ன வரும் அப்படின்னா மகாராஷ்டிராவுக்கு அடுத்ததா மகாராஷ்டிராக்கு அடுத்தபடியா தமிழ்நாடு அந்நிய நேரடி முதலீடு அதுல வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஈர்ப்பதுல முக்கிய மாநிலங்களில் ஒன்றாக அது திகழ்கிறது அப்படிங்கறதுனால ஒன்னு ரெண்டு மூணு வந்து சரியா கொடுத்திருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு கல்வியாண்டில் இந்தியாவில் பள்ளி மாணவர் சேர்க்கை விகிதங்களில் உயர்கல்வியினுடைய மொத்த சேர்க்கை வீதம் முப்பத்தி ரெண்டு புள்ளி முப்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதமா அதிகரிச்சிருக்கு. சம்பள பட்டுவாடா சட்டம் சம்பள பட்டுவாடா சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு, சம ஊதிய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, குறைந்தபட்ச ஊதிய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, மிகை ஊதிய சட்டம், இதெல்லாம் பாலிசி நோட்ல இருக்கும் சட்டங்கள் வந்து. மிகை ஊதிய சட்டம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு. என்ன ஆன்சர் வரும்னா பி the answer. சம்பள பட்டுவாடா அப்படின்னா முப்பத்தி ஆறு, சம ஊதியம் எழுபத்தி ஆறு, குறைஞ்சபட்ச ஊதியம் நாற்பத்தி எட்டு, மிகை ஊதிய சட்டம் அறுபத்தி அஞ்சு. தமிழ்நாடு கட்டுமான கழகம் என்ற பயிற்சி நிலையம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னா செங்கல்பட்டுல தையூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து அமைச்சிருப்பாங்க தமிழ்நாடு கட்டுமான கழகம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான தமிழக அரசால் ஊர்காவல் படையில் எவ்வளவு வந்து திருநங்கைகள் முதன்முறையாக பணியமர்த்தப்பட்டு நியமன ஆணைகள் வழங்கப்பட்டன அப்படின்னா ஐம்பது திருநங்கைகள். தமிழ்நாடு திருநங்கைகள் தினம் ஒவ்வொரு ஆண்டும் எந்த தேதியில் கொண்டாடப்படுகிறது? திருநங்கைகள் தினம் அப்படின்னா ஏப்ரல் பதினஞ்சு. திருநங்கைகள் நலவாரியம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி எட்டுல. முதல்வரின் புத்தாய்வு திட்டம் பற்றிய கூற்றுகளில் சரியானது. இருபத்தி ஒன்பது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சென்னை அண்ணா நிர்வாக பணியாளர் கல்லூரியில் வந்து தொடங்கப்பட்டது. திறன்மிகு இளைஞர்களின் ஆற்றல் திறமையை பயன்படுத்தி அரசின் நிர்வாக செயல்முறைகளில் அவர்களை பயன்படுத்துதல். அது மூணு கட்டங்களாக தேர்வு நடத்தப்பட்டு முப்பது பேர் தேர்வு செய்யப்படுவாங்க. இந்த முப்பது நாள் பயிற்சி எங்க நடக்கும்னா திருச்சியில இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்துல வந்து நடக்கும். ரெண்டு ஆண்டுகளுக்கு மாதாந்திர உதவித்தொகையாக ரூபாய் அறுபத்தஞ்சாயிரம் வழங்கப்படுகிறது. இதர செலவினங்களுக்காக ரூபாய் பத்தாயிரம் வந்து கொடுக்குறாங்க. இது எது அப்படின்னா முதல்வரினுடைய முதல்வரின் புத்தாய்வு திட்டம். பாலியல் குற்றங்களிலிருந்து பெண் குழந்தைகளை காக்கும் தமிழக அரசின் திட்டம். பாலியல் குற்றங்கள்ல இருந்து இமைகள் திட்டம் இது எப்ப ஆரம்பிச்சிருப்பாங்க? இருபத்தி மூணு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இமைகள் திட்டம் ஆரம்பிச்சிருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா பாலியல் குற்றங்களை இருந்து பெண் குழந்தைகளை காக்கிறதுக்காக. இந்த வேர்களை தேடி திட்டம் அப்படிங்கிறது இருபத்தி நாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சிங்கப்பூர்ல வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. வெளிநாடு வாழ் இந்தியர்கள், வெளிநாட்டுல இருக்கவங்க நம்ம தமிழகத்துல வந்து நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வேர்களை தேடி திரும்பி அவங்க சொந்த ஊருக்கு வரக்கூடிய இளைஞர்கள் வந்து செலக்ட் பண்ணி சுற்றுலாவா வர்றதுதான் என்னது வேர்களை தேடி திட்டம். ஸ்டார்ட் பண்ணது சிங்கப்பூர்ல. காவல் கரங்கள் திட்டம் இது எப்போ அப்படின்னா இருபத்தி ஒண்ணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. இது எதுக்காக அப்படின்னா காவல் கரங்கள் அப்படிங்கிறது கைவிடப்பட்ட முதியவர்கள், ஆஹ் தெருவுல வந்து அனாதைகளா தெரியக்கூடியவங்க, அவங்களெல்லாம் வந்து சேஃப் பண்றதுக்கான ஒரு திட்டம் தான் என்னது காவல் கரங்கள் திட்டம். இளையா திட்டம் அப்படிங்கிறது சாட்பாட் இணையதளம். இது எதுக்கு அப்படின்னா இளைஞர்கள் திறன் மேம்பாடு மற்றும் வேலை வாய்ப்புக்கான ஒரு திட்டம் தான் என்னது இளையா திட்டம் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுக்கு பாலியல் குற்றங்களிலிருந்து பெண்கள் குழந்தைகளை வந்து பெண் குழந்தைகளை காக்கக்கூடிய தமிழக அரசினுடையது இமைகள் திட்டம் இருபத்தி மூணு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டம் இது எப்போ ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னா பன்னெண்டு ஜூன் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சென்னை தலைமைச் செயலகத்தில் தொடங்கப்பட்டது. இது எதுக்குன்னா பசுந்தாள் உர விதைகளை விவசாயிகளுக்கு விநியோகம் செய்வதற்காக இது இருபது கோடி நிதி ஒதுக்கீட்டில் நாலாயிரம் மெட்ரிக் டன் பசுந்தாள் உர விதைகளை விவசாயிகளுக்கு கொடுக்கறதுக்காக இது குறைந்த வாடகையில் விவசாயிகளின் பயன்பாட்டிற்காக என்ன பண்றாங்க அப்படின்னா டிராக்டர்கள், கொத்து கலப்பை மற்றும் ரோட்டர் வேட்டர் இதெல்லாமே வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு மூணு நாலு சரி. ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின சமுதாயங்களை சேர்ந்த தொழில் முனைவோருக்கு கடன் வழங்கும் திட்டமான அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடி திட்டம். ஐம்பத்தைந்து வயசுக்கு உட்பட்டவங்க புதிதாக தொழில் தொடங்க தொழில் தொடங்கணும் அப்படின்னா எவ்வளவு வரை கடன் பெறாங்க அப்படின்னா ரூபாய் ஒண்ணு புள்ளி அஞ்சு கோடி ஒண்ணு புள்ளி அஞ்சு கோடி வந்து கொடுக்குறாங்க. இந்த அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் எப்ப தொடங்கியிருப்பாங்க? இருபத்தி ஏழு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து தொடங்கியிருப்பாங்க. இது முப்பத்தஞ்சு பெர்சன்டேஜ் வந்து தமிழ்நாடு மானியம் கொடுக்கிறது. முப்பத்தஞ்சு பெர்சன்டேஜ் வந்து தமிழ்நாடு மானியம். சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ்னா வங்கி கடன் வந்து கொடுக்குறாங்க. Sixty five percentage. முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம் முன்னாள் படை வீரர்கள் தொழில் தொடங்க ரூபாய் ஒரு கோடி ரூபாய் ஒரு கோடி வந்து வரை வங்கி கடன் மூலம் கடன் வழங்குதல் எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னா ஆகஸ்ட் பதினஞ்சு ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து தொடங்கியிருப்பாங்க. முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம் இது முப்பது பர்சன்டேஜ், மூணு பர்சன்டேஜ் வந்து வட்டி மானியம். தேசிய குடும்ப கட்டுப்பாடு திட்டம் நேஷனல் ஃபேமிலி பிளானிங் ப்ரோக்ராம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல என்ன பண்ணியிருப்பாங்க? தேசிய குடும்ப கட்டுப்பாடு திட்டம். தமிழ்நாடு பெண்கள் வேலைவாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு திட்டம் பற்றிய கூற்றுகளில் சரியானது. ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை அடைய விவசாயம் அல்லாத மற்றும் வளர்ந்து வரும் துறைகளில் பெண் தொழிலாளர்களின் பங்களிப்பை அதிகரிக்கிறதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன பண்ணியிருப்பாங்க? தமிழ்நாடு பெண்கள் வேலைவாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு திட்டம் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அரசு பள்ளிகளை அரசு பள்ளி மாணவிகளை தொழில் முனைவோராக அவங்கள வந்து ஊக்குவிக்கிறதுக்காக அரசு பள்ளியில எட்டாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவிகளுக்கு உளவியல் பரிசோதனை மூலம் திறமைகளை கண்டறிய திறமை மதிப்பீட்டு தளமா இது வந்து இந்த பெண்கள் வேலைவாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு திட்டம் அப்படிங்கிறது உருவாக்கப்படுது. அரசு கல்லூரிகளில் இறுதி ஆண்டு படித்து வரும் மாணவிகளுக்கு தொழில்துறை சார்ந்த பணியிடை பயிற்சி அளிக்கிறாங்க. அதனால ஒண்ணு ரெண்டு நாலு சரி. பொது விநியோக முறை பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் சீர்திருத்தம் பற்றிய கூற்றுகளில் சரியானது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல என்ன பண்ணியிருப்பாங்க? பொது விநியோக முறை அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருப்பாங்க. இது உணவு தானியங்களை ஏற்றி செல்லும் லாரிகளை கண்காணிக்க ஜிபிஎஸ் தொழில்நுட்பம் கொடுக்கிறது. எஸ்எம்எஸ் மூலம் குடிமக்கள் ரேஷன் பொருட்கள் வாங்குவதை கண்காணிக்கிறது. குறைகள் மற்றும் புகார்களை பதிவு செய்ய தனி போர்ட்டல் மற்றும் கட்டணமில்லா உதவி எண் கொடுத்திருப்பாங்க. இந்தியாவில் எங்க இருந்தாலும் உணவு தானியங்களை பெற ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு மூலம் இது அறிமுகப்படுத்தப்படுறாங்க. ஒரே நாடு ஒரே ரேஷன் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படிங்கறத எனக்கு கமெண்ட் சொல்லுங்க. இதயம் திட்டம் பற்றிய கூற்றுகளில் தவறானது. இதயம் வந்து ஒண்ணு ரெண்டு தப்பு. கோவை மாவட்டம் கோவை மாவட்டம் மதுக்கரை வட்டாரம் மழுமிச்சம்பட்டி துணை சுகாதார நிலையத்துல தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு இதயம் திட்டம். தமிழ்நாடு முழுவதும் இருதய நோயினால் ஏற்படும் உயிரிழப்பினை தடுக்க ஜூன் இருபத்தி ஏழு ஜூன் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து தொடங்கியிருப்பாங்க. இத்திட்டம் தமிழகத்தில் உள்ள அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் அனைத்து துணை சுகாதார நிலையங்களிலும் இது ஆரம்ப சுகாதாரங்கள் மற்றும் துணை சுகாதார நிலையங்களில் செயல்பட்டு வருது. இருதய நோய் அறிகுறிகளுடன் வரும் நோயாளிகளுக்கு இருதய நோய் சிகிச்சை வல்லுநரின் ஆலோசனையின்படி என்ன பண்றாங்க அப்படின்னா இருதய பாதுகாப்பு மருந்துகள் வழங்கப்படுது. வரதட்சணை முறையை தடுக்க அரசு எடுத்துள்ள நடவடிக்கைகளில் தவறானது.
குடும்ப ஆலோசனை மையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு வரதட்சணை முறையை தடுக்கிறதுக்காக அரசு எடுத்துள்ள நடவடிக்கைகள். குடும்ப ஆலோசனை மையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. சக்தி சதன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஒரு நிறுத்த மையம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. மிஷன் சக்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. பஞ்சாயத்தின் நிதிநிலையை மதிப்பிடுவதற்கான நிதி ஆணையத்தை அமைக்க யாருக்கு அதிகாரம் உள்ளது? பஞ்சாயத்தின் நிதிநிலையை மதிப்பிடுவதற்கு நிதி ஆணையம் அமைக்க ஒரு மாநில முதல்வருக்கு அதிகாரம் இருக்கு. பின்வருவனவற்றிலிருந்து மத்திய மாநில நிதி உறவுகள் யார் நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னா நிதி ஆணையம். பற்றாக்குறை நிதியாக்கத்தினுடைய விளைவு, பண அளிப்பு அதிகரிப்பு. நிர்வாக வருவாய் குறித்து பின்வரும் கூற்றுக்களுள் எது சரியானதுன்னா ஒண்ணு ரெண்டு மட்டும்தான் சரி அப்படின்றது வருது. சிறப்பு மதிப்பீடுகளுக்கான சிறந்த வரி என்று குறிப்பிடப்படுகிறது நிர்வாக வருவாய். அபராதங்கள் மற்றும் தண்டனைகள் தன்னிச்சையாகவோ தீர்மானிக்கப்படுகின்றன. இதில் நிர்வாகத்தின் செலவோ அரசாங்கத்தின் நடவடிக்கைக்கோ எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு தன்னார்வ பங்களிப்பும் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் தவறானது. தவறான இணை, தவறான இணை மூணு நாலும் தவறு. வேளாண் வருமான வரி மாநிலம் மாநில அரசு. நிலம் மற்றும் கட்டிடங்கள் மாநிலத்தின் மீதானது மாநில அரசு. மின்சார நுகர்வு, மின்சார நுகர்வு விற்பனை வரிக்கான வரி மாநில அரசு வரும். நில வருவாய் அப்படிங்கிறதும் மாநில அரசு வரும். அதனால மூணு நாளும் தப்பு. உழவர் கடன் அட்டை திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு. உழவர் கடன் அட்டை திட்டம் தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் ஒரு ட்ரில்லியன் பொருளாதாரம் என்ற இலக்கை அடைய தமிழ்நாடு எவ்வளவு சதவீதம் ஆண்டு வளர்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும்? எவ்வளவு அப்படின்னா அந்த ஒரு ட்ரில்லியன் பொருளாதாரத்தை அடையிறதுக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் வளர்ச்சி. மக்கள் தொகை பெரும் பிரிவினை ஆண்டு, பிரிவினை அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. சிறு பிளவு ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு. மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு. மக்கள் தொகை மாற்றம் எப்ப ஏற்படுது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு. டி தான் ஆன்சர். பிமாரு என்பது எதை குறிக்கிறது? பிமாரு அப்படின்னா அதிக அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலங்கள். இந்த பிமாரு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. வங்கி விகிதம், வங்கி விகிதம் அப்படிங்கிறது வணிக வங்கிகள் கடன் கொடுக்கும் வட்டி விகிதம். இந்திய தொழில் மேம்பாட்டு வங்கியின் பணிகள் குறித்த சரியான கூற்று. தொழில் நிதி நிறுவனங்களுக்கான நிதி கொடுக்கிறது தொழில் மேம்பாட்டு வங்கி. இது தொழில் நிறுவனங்களுக்கு நேரடியாகவோ அல்லது மற்ற நிதி அளி நிறுவனங்களுடன் இணைந்தோ இது நேரடியாக கடன் வழங்குவது. பிப்ரவரி பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் தன்னாட்சி பெற்ற ஒரு கழகமா மாறியிருக்கு. மூணுமே வந்து சரியானதுதான். சிறு தொழில்கள் பாரம்பரிய அதிக நவீன சிறு தொழில்களை விட இந்தியாவில் வேலை வாய்ப்பு வழங்கப்படுகிறது. பாரம்பரியமா இந்த பாரம்பரிய சிறு தொழில்கள் தொழில் முனை தொழிலாளர்களுக்கு தேவைப்படும் மூலதன மதிப்பு குறைவாகவும் நவீன சிறு தொழில்களினுடைய தொழிலாளர்களுக்கு தேவைப்படும் மூலதன மதிப்பு அதிகமா இருக்கு. இந்த பாரம்பரிய மதிப்பு வந்து பாரம்பரியம்னா குறைவாகவும் நவீன சிறு தொழில்னா அதுக்கு அதிகமாகவும் என்ன பண்றாங்க அப்படின்னா அது மதிப்பு வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே சரி, சரியானது. டிஜிட்டல் தொழில்நுட்பம் மூலம் விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்க எடுக்க வேண்டிய நடவடிக்கை அது என்ன நடவடிக்கை அப்படின்னா தொழில்நுட்ப உருவாக்கம் மற்றும் பரவல் கொள்கைகள், சீர்திருத்தம் மற்றும் வளர்ச்சி ஊக்கிகள். கீழ்கண்ட இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவுகளின் நிதிக்குழு எந்த பிரிவின் கீழ் உருவாக்கப்பட்டது அப்படின்னா பிரிவு இருநூத்தி எண்பது. ஒன்றிய அரசின் ஒன்றிய அரசின் நிதித்திறனையும் மாநிலங்களின் நிதி தேவைகளையும் சம சமன்படுத்தும் நிறுவன வழிமுறைகள் அப்படின்னா ரெண்டும் நாலு மட்டும்தான், நிதி ஆயோக்கும் நிதி ஆணையமும் தான். குழந்தை தொழிலாளர் ஒழிப்பிற்கான தேசிய ஆணையம் செப்டம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு குழந்தை தொழிலாளருக்கான ஒரு தேசிய ஆணையம். பத்துல இருந்து பதினாலு வயது வரையிலான பள்ளி செல்லா மற்றும் இடைநிற்ற பெண் குழந்தைகளுக்கு அனைத்து வசதிகளும் கூடிய ஒரு தரமான கல்வி அளிக்கக்கூடிய திட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கஸ்தூரிபா காந்தி பாலிகா வித்யாலயா ரெண்டாயிரத்தி நாலு. ஒண்ணு முதல் எட்டாம் வகுப்பு வரை பள்ளிகளில் பயிலும் மாணவர்களின் கற்றல் இடைவெளி, கற்றல் இழப்புகளை ஈடு செய்ய இல்லம் தேடி கல்வி திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணில் எங்கு தொடங்கப்பட்டது அப்படின்னா விழுப்புரம் மரக்காணத்துல. வறுமை கோட்டினை அளவிட இந்திய திட்டக்குழுவால் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அமைக்கப்பட்ட கமிட்டி எது அப்படின்னா பன்னெண்டுல வந்து ரங்கராஜன் கமிட்டி அமைச்சிருப்பாங்க. இது எல்லாமே வறுமை கோட்டினை அளவிடுவதற்கான ஒரு கமிட்டி தான். அலக் கமிட்டினா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது, லாட்டவாலா கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, டெண்டுல்கர் கமிட்டி ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரங்கராஜன் கமிட்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. பல கிராமங்களை நகரங்களுடன் இணைக்கும் நகரத்துக்கு இணையான உள்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தக்கூடிய நகர்ப்புற வசதிகளை ஊரகங்களில் அளிக்கக்கூடிய புறா திட்டம் யாரால் தொடங்கப்பட்டதுன்னா அப்துல் கலாம் அவங்களால தொடங்கப்பட்டது. கூற்று ஒண்ணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி தமிழ்நாடு அரசு சிறு குறு மற்றும் நடுத்தர தென்னை நார் தொழில் நிறுவனங்களுக்கான இரண்டு புதிய திட்டங்களை அறிவித்தது. அதன்படி தென்னை நார் ஏற்றுமதியாளர்கள் உற்பத்தி பொருட்களை ஏற்றுமதி செய்ய பரிசோதனை செய்யும் செலவுல இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் மானியமா கொடுக்கறது அப்படிங்கிறது தான் கூற்று ஒண்ணு சரி. புதியுக தொழில் முனைவில் அனைத்து சமூகத்தினரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியினை அடையும் நோக்கில் தமிழ்நாடு அரசினுடைய ஆதி திராவிடர் பழங்குடியினர் புத்தொழில் நிதி திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் நிதியாண்டிலிருந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் வாயிலாக ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி சமூகத்தினரை சார்ந்த ஒரு தொழில் முனைவோர்களால் நடத்தப்பட்டு வரும் புத்தொழில் நிறுவனங்களுக்கு இது முதலீடு வழங்கப்படுது. இதுவரை நாற்பத்தி ஒரு புத்தொழில் நிறுவனங்கள் ரூபாய் ஐம்பத்தி ஆறு புள்ளி அறுபத்தி மூணு கோடி பங்கு முதலீடு செய்யப்பட்டு பல்வேறு கட்டங்கள்ல இது நிதி வந்து வழங்கப்பட்டு வருது அப்படின்றது எல்லாமே சரியானதுதான். பல்வேறு அரசு துறைகள் மற்றும் தொழில் வளர் காப்பகங்களுடன் இணைந்து பதினஞ்சு நிரல் போட்டிகள் நடத்தப்பட்டுள்ளன அப்படிங்கிறது. இந்த நூத்தி ஐம்பது சிக்கல் கூறுகள் அளிக்கப்பட்டு அதற்கான புத்தாக்க தீர்வுகள் பெறப்பட்டது அப்படிங்கிறது கரெக்ட் தான். ஆனா நாலாயிரத்துக்கு மேற்பட்ட புத்தாக்க தீர்வுகளுக்கு விண்ணப்பம் வந்து பெறப்பட்டு அதிலிருந்து தான் நூத்தி ஐம்பது புத்தாக்க தீர்வுகள் வந்து தேர்ந்தெடுக்கப்படுது அப்படிங்கிறது வந்திருக்கு. சோ எவ்வளவு வருது அப்படின்னா நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட ஒரு புத்தாக்க தீர்வுகள்ல விண்ணப்பம் வாங்கி நூத்தி ஐம்பது புத்தாக்க தீர்வுகள் தான் இது பண்ணியிருக்காங்க. இதுல மூணு மட்டும் என்னது தவறானது. பெண்களின் வாழ்க்கை தரத்தினை முன்னேற்றும் விதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் கொண்டு வரப்பட்ட திட்டம், தொண்ணூத்தி எட்டுல கொண்டு வரப்பட்டது அப்படின்னா சுயசக்தி சுயசக்தி திட்டம் தான் தொண்ணூத்தி எட்டு. மகிழா சம்ருதி யோஜனா அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு. ஸ்வயம் சித்தா திட்டம், இது சுய உதவி குழுக்களுக்கான திட்டம் ரெண்டாயிரத்தி ஒண்ணு. மகிழா சம்ருதி அப்படிங்கிறது பெண்களை வந்து தொழில் முனைவோராக்கக்கூடிய ஒரு கடன் வசதி கொடுக்கக்கூடியது. உத்தியோகினி திட்டம் அப்படின்னா அது ரெண்டாயிரத்தி பதினாலுல கொண்டு வந்திருப்பாங்க. இது ஏழை பெண்களை தொழில் முனைவோராக்கக்கூடிய ஒரு திட்டம். நம்மளுக்கு பெண்களினுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்றும் விதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல தொடங்கப்பட்டது பாத்தீங்கன்னா ஸ்வயம் சக்தி திட்டம். நோய்களுக்கு தடுப்பூசி அளிக்கும் நோக்கத்திற்காக நோய்களுக்கு தடுப்பூசி கொடுக்கக்கூடிய ஒரு நோக்கம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல தொடங்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா மிஷன் இந்திரதனுஷ் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க இருபத்தி அஞ்சு டிசம்பர்ல. நிர்மல் பாரத் அபியான் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஆரம்பிச்சிருப்பாங்க. சுகாதாரத்துக்கான திட்டங்கள் இதெல்லாம். ஆயுஷ்மான் பாரத் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினெட்டு செப்டம்பர் இருபத்தி மூணுல ஆயுஷ்மான், இது வந்து ராஞ்சி ஜார்க்கண்ட்ல ஆரம்பிச்சிருப்பாங்க. முழு சுகாதார இயக்கம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஆரம்பிச்சிருப்பாங்க. தடுப்பூசி அளிக்கக்கூடிய நோக்குல வந்து ஒரு திட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல மிஷன் இந்திரதனுஷ் திட்டம் வந்து ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க டிசம்பர் இருபத்தி அஞ்சுல. நம்ம இன்னைக்கு தமிழ்நாடு பொருளாதாரம் அதுதான் என்ன பண்ணிருக்கோம் அப்படிங்கிறது பார்ட் ஒன் video வந்து பார்த்துருக்கோம். தமிழ்நாடு பொருளாதாரம் மற்றும் சமூக பிரச்சனைகள். அடுத்தடுத்து வந்து வீடியோ நீங்க group two A mains exam எழுத போற வரைக்குமே வாட்ச் பண்ணுங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.